ஒரு பழமொழி இருக்கு, தோலை பார்த்து மாட்டை பிடிச்சா தொழிலுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. ஒருத்தவங்களுடைய வேறு பகுதியை சேர்ந்த ஒரு தாய்க்கும் சோழ மன்னருக்கும் பிறந்த அந்த குழந்தை பார்க்க வந்து வெள்ளையா இருந்ததுனால சுந்தர சோழன் அப்படிலாம் கூட பேர் இருந்திருக்குது. வெப்பநிலையை பொறுத்து தான் அவங்களுடைய தோல் நிறமா இருக்கு. குளிர்ச்சியான பகுதிகளில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த கல்யாணத்துக்கு போனா அந்த பொண்ணு யாருன்னே தெரியலிங்க, அந்த அளவுக்கு பட்டி பார்த்துருக்குறாங்க. அதனோட இன்னைக்கு பெண்கள் கருப்பா இருக்கிறோம் நம்ம, இது வந்து எல்லாரும் பார்த்து நான் அழகா இல்லையோ அப்படின்னு நினைக்கிறாங்க. வெள்ளை தான் அழகு போல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி, அப்படிப்பட்ட உளவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பா இந்த காணொலியை நான் உருவாக்குறேன். ரெண்டாவது, இப்படியே ஆண்கள் அப்படின்னு எடுத்துட்டு போனா தனக்கு ஒரு கட்டுடல் மேனி வேணும், ஒரு 6 பேக் வேணும், குறைந்தபட்சம் ஒரு 4 பேக் இருக்கக்கூடிய உடலாவது வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில ஒரு காணொலி உருவாக்குறேன். இப்போ இந்த காணொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு குறிப்பா தான் கருப்பா இருக்கிறோம், சமூகத்துல இது அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லையா? அழகு நிலையத்துக்கு போறாங்க, அவங்களுக்கு என்னென்னமோ வந்து கிரீம் போட்டு என்னென்னமோ பண்றாங்க. சரி, இதெல்லாம் வந்து பண்ணலாமா? இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மோகம் என்பது வர ஆரம்பிச்சிச்சு. இது சமூகத்தினுடைய அழுத்தங்களா இருக்குது. குறிப்பா திரைப்படங்கள்ல காட்டப்படக்கூடிய காட்சிகள் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகியை தான் வந்து தேர்வு செய்யறாங்க. ஏன் கருப்பா போட்டா வந்து ஓடாது அப்படின்லாம் கிடையாது. நல்ல நடிக்கக்கூடிய நல்ல திறமையான நடிகைகள் வரும்போது அந்த திரைப்படம் நல்லாவே ஓடும். ஆனா திட்டமிட்டே என்ன பண்றாங்க அப்படின்னா இதை வந்து திணிக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க வந்து கருப்பா இருக்கிறோமே, இது ஏதோ ஒரு நமக்கு வந்து மனசுல வந்து சங்கடத்தை ஏற்படுத்துதுன்ற அளவுக்கு திரைப்படங்கள் வந்து இன்னைக்கு திணிச்சிருக்கு. இதனுடைய வெற்றி தான் அழகு சாதன பொருட்களை வாங்கி விற்கிறதுக்கு காரணமா இருக்குது. அந்த லவ்லி இந்த லவ்லின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வாங்கி போட்டும் வந்து வெள்ளை ஆகலன்னும் போது அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. திரைப்படம்னு எடுத்துட்டாலே கருப்பா இருக்கிற ஒரு பொண்ணா வந்து வில்லியா காட்டுறாங்க, நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து கதாநாயகியா காட்டுறாங்க. உளவியலா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கருப்பா இருக்கிறவங்களாம் ஏதோ கெட்டவங்க மாதிரியா, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறவங்க நல்லவங்க மாதிரியா. அது ஏதோ வடிவேலு சொல்லுவார் ஒரு படத்துல, இந்த வெள்ளையா இருக்கிறவங்களாம் பொய் சொல்ல மாட்டான்டான்ற மாதிரி இப்படி ஒரு உளவியலா ஏற்படுத்துறாங்க. கவுண்டமணி, செந்தில் போன்ற காலகட்டங்கள்ல இருந்த நகைச்சுவை காட்சிகள்லாம் எப்படின்னா, கருப்பா இருக்கிறவங்கள வந்து ரொம்ப நகைச்சுவையா காட்டுவாங்க. அவங்க என்னமோ வந்து கேலிக்குறியானவங்க மாதிரியும் அதை பார்த்து நம்ம சிரிக்கிறோம் பாத்தீங்களா, அது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். உதாரணத்துக்கு இயக்குனர் சங்கர் சொல்றான், தமிழர், தமிழர் நாகரிகம், பண்பாடு இது சார்ந்து வந்து தொடர்ச்சியா அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வன்மத்தை காட்டிக்கினே இருக்கிறாரு. சாலமன் பாப்பையாவுக்கு 2 பொண்ணு இருக்கும், கருப்பா இருக்கும். அதை என்னமோ கட்டக்கரையன்னு அது மூஞ்சில வந்து கரியை பூசி அதுக்கு வந்து சடையெல்லாம் ஒரு கம்பி மாதிரி வச்சு பின்னி பாக்குறதுக்கே வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி அந்த பொண்ணுங்களை எடுத்தாந்து நிறுத்துவார். இதுல என்ன ஒரு வெக்கி தலைகுனிய விஷயம் அப்படின்னா, சாலமன் பாப்பையா ஒரு தமிழறிஞர். அவருக்கு வந்து தமிழ் வரலாறும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனா அவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கார். தமிழ் ஆசான். அவர் வந்து இந்த காட்சியில் நடித்திருப்பது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு மனசு புண்படும்படியா இருக்குது. அதுல வந்து ஒரு காட்சி வரும், எனக்கு வந்து 2 பொண்ணுங்க இருக்கு, இது அங்கவை இது சங்கவை அப்படின்னு. விவேக் வந்து தொடர்ச்சியா வந்து தமிழர்கள் மீதும் தமிழ் பண்பாடு மீதும் ரொம்ப ஒரு காட்டமான ஒரு எதிரான மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அவரை பத்தியே நான் தனியா ஒரு காணொலியில போடுறேன். அவர் சொல்லுவாரு, அங்கவை சங்கவைனா நீங்க ரொம்ப பொங்க வச்சுட்டீங்க அப்படின்னு. உண்மையிலே இது எவ்வளவு கேலி கூத்தான ஒரு விஷயம் பாருங்க. அங்கவை சங்கவைன்றவங்க அவங்க வந்து 29 சங்ககால பெண்பாற் புலவர்கள்ல அவங்களும் ஒரு அறிவார்ந்த ஒரு பெண்பாற் புலவர்கள். இவங்களை வந்து ஒரு கரியில மூஞ்சில வந்து கரியை பூசி எடுத்தாந்து இவர் இயக்குனர் சங்கருடைய வன்மத்தை வந்து காட்டியிருக்காரு. அவங்க வந்து அற்றை திங்கள் என்ற ஒரு பாடலும் கூட எழுதியிருக்கிறாங்க. 2 பேருமே மூவேந்தர்களும் அந்த பெண்களை திருமணம் செய்வதற்காக போர்கள்லாம் கூட நடந்திருக்கு. இப்ப சங்கர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழர்கள் வந்து கருப்பா இருக்கிறாங்க, அது எவ்வளவு கேவலமான ஒண்ணு அப்படின்றத காட்டுறாரு. பின்னால அவருடைய உறவினர் ராஜா, பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கக்கூடியவர், சாலமன் பாப்பாயா வந்து தாங்கிட்ட பேசினதாகவும், அது இந்த மாதிரி காட்சி என்கிட்ட சொல்லலை, கருப்பான பெண்கள் வந்து எப்படி தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாவறாங்கன்றதை விளக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு தான் நான் வைக்கிறேன், அதுல வந்து நடிங்கன்னு சொல்லி என்னை வந்து ஏமாத்தி திட்டமிட்டு என்னை நடிக்க வச்சிட்டாரு, இதுக்கப்புறம் நான் சினிமாவிலே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணதாகவும் அவருடைய உறவினர் வந்து சொல்லியிருக்காரு, ராஜா சொல்லியிருக்காரு. அப்ப திட்டமிட்டே திரைப்படங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு திரைப்படத்துல வரக்கூடிய கதாநாயகியை வந்து வெள்ளை வெள்ளையர்னு காட்டுது, வில்லியே கருப்பா காட்டுறாங்க. இது வந்து முற்றிலும் தமிழ் சமூகத்துக்கு ஒரு உளவியல் மனச்சிதைவு நோயை ஏற்படுத்து, குறிப்பா பெண்களுக்கு. அப்படி என்ன கருப்புன்னு நினைச்சு நீங்க வந்து என்ன பண்ணாதீங்க, மனதளவுல என்ன பண்றீங்க, தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போகாதீங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள போகாதீங்க. உண்மையிலே கருப்புன்றது ஒரு ஆரோக்கியமான ஒரு குறியீடு. ஏன் சொல்ல போறோம்னா, மெலானின் என்ற ஒரு சுரப்பி, அது வந்து உடலுக்கு ரொம்பவே தேவையான ஒரு சுரப்பி. இது வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கு. கருப்பா இருக்கவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்கன்னு பொருள். வெள்ளையா இருக்காங்கன்னா அந்த மெலானின் குறைபாடு இருக்கு, அவங்க வெயில் அதிகமா போகவே மாட்டாங்கன்றதான் பொருள். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னை வந்து வெள்ளையா மாத்திக்கிட்டு ஏசி ரூம்ல போய் உக்காந்துக்கிறது. ஏசி ரூம்ல உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மெலானின் சூரிய ஒளியே படாம அவங்களுக்கு பின் நல்ல தோல் பிரச்சனை ஏற்படுத்துது. இப்படிலாம் வந்து ஒரு மனநோய்க்கு வந்துட்டாங்க. அல்பினோ குறைபாடு வரலாம். அல்பினோ அப்படின்னா வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க. அல்பினோ வந்த விலங்குகளும் இருக்குது. வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு வெப்பமண்டல சூழல்ல இருக்கும்.
இங்கே சூரியனுடைய வெளிச்சம் அதிகமா கிடைக்குது, கோடை காலத்துல வெயில் கொளுத்துது. இப்படிப்பட்ட சூழல்ல நம்மளுடைய தோல் எப்படி இருக்கும்னா டார்க் ப்ரௌன், அதுக்கும் கீழே கொஞ்சம் கருப்பு, இப்படிதான் நம்மளுடைய உடல் அமைப்பே இருக்கும். இன்னும் சொல்லப்போனா பூர்வகுடி தமிழர்கள் இன்னும் கருப்பாவே இருந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலநிலை மாற்றங்கள்லாம் நம்ம அந்த காலத்துல வந்து நிறைய மரங்கள் இருந்தது, காடுகள் இருந்தது. அந்த காட்டுக்குள்ள நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌன் இந்த கலர்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருப்பு, ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படி கிடையாது. கருப்பா இருக்கீங்கன்னா நீங்க வந்து அதுக்காக என்ன பண்ணாத, தாழ்வு மனப்பான்மை படாதீங்க. வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்வது கண்டீர், சாம்பல் நிறம் ஒரு சாந்து நிறம் ஒரு குட்டி அப்படின்னு பாரதியார் பாடியிருக்காரு. இந்த நிற வேற்றுமை இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட கிடையாது, இயல்பாவே கிடையாது. ஆனா வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல வந்து இது ரொம்ப மோசமா இருக்கு. ஆப்பிரிக்க அடிமைகள்லாம் வச்சு ரொம்ப சுரண்டி வேலை வாங்குறாங்க. ஆனா இங்க வந்து எல்லாமே எல்லாம் கலந்து போனோம், இந்திய மக்கள் தொகையில கலந்து போனதுனால அங்க நிற அடிப்படையில பெருசா அங்க தாக்கம் கிடையாது. ஆனா ஐரோப்பிய நாடுகள்ல இந்த பிரச்சனை இருக்கு. ஆப்பிரிக்கர்கள் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றாங்க, இங்க கீழானவர்கள்ன்ற ஒரு மனோபாவம் ஐரோப்பியர்கள் கிட்ட இருக்குது. ஐரோப்பியர்கள் கிட்ட இருந்து பல நல்ல கலாச்சாரங்களை நம்ம வந்து எடுத்து செய்யறோம். உதாரணத்துக்கு வந்து எல்லாரையும் சமமா நினைக்கிறது இந்த மாதிரி பாக்குறோம். ஆனா அவங்க கிட்ட இருக்கிற சில முட்டாள்தனமான விஷயங்களையும் நம்ம வந்து அதை பின்பற்ற நினைக்கிறோம். இன்னைக்கு ஐரோப்பியர்கள்கிட்டே இந்த அழகு சாதன பொருட்கள் வெள்ளையாக்கிடும் சொன்னாலே அது அங்க ஓடாது, வண்டி ஓடாது, வியாபாரம். ஆப்பிரிக்காவில் எடுத்து போய் கொடுத்தாங்கன்னா அங்கேயும் ஓடாது. இந்தியா மாதிரியான நாடுகள், ஆசிய நாடுகள்ல இந்த பழுப்பு நிறத்துலையும் கருப்பு நிறத்துக்கு இருக்கக்கூடியவங்கக்கிட்ட அவங்களுடைய வியாபார யுக்தி வந்து வெற்றி பெறுதுன்னா நம்ம சொல்லலாம். ஆப்பிரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா டார்க் அண்ட் லவ்லி தான் விற்கிறாங்க. எப்படி கருப்பா இருக்கிறதுன்றத அங்க வந்து வியாபாரம் சக்க போடு போடுது. ஆனா இங்க வந்து நீங்க உங்க நிறத்தை வந்து என்ன பண்றது, வெள்ளையாக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழர்கள்கிட்ட ஒரு பழமொழி இருக்கு, தோலை பார்த்து மாட்டை பிடிச்சா தொழிலுக்கு ஆகாது. அப்படியே நிறத்தை பார்த்து அவங்கள வந்து முடிவு பண்ணவே கூடாது. இது ஒரு மோசமான மன வியாதின்னே நான் சொல்லுவேன். கடவுள் அப்படின்னு சொன்னாலே அவங்களையும் வந்து வெள்ளையாக்கிறாங்க. சொல்லப்போனா கருப்பா இருந்த சரஸ்வதியை கூட இன்னைக்கு வந்து வெள்ளை வெள்ளையர்னு காட்டுறாங்க. இப்படியெல்லாம் வந்து உளவியலா வந்து சில மாற்றங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஐரோப்பிய நாடுகள்ல துக்கமா இருந்தா கருப்பு கொடி அணியிறதும், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா வெள்ளை பேட்ச் அணியறதும் வந்து வழக்கமா இருக்கு. இப்போ அதையும் இங்க பொருத்தி பார்க்கும்போது கருப்புனாலே துக்கம், வெள்ளைனாலே மகிழ்ச்சின்ற மாதிரி எல்லாம் கொண்டு வரதுனால என்ன ஆகுதுன்னா, கருப்புனாலே வந்து ஒரு வெறுப்பு அப்படின்ற நிலைமைக்கு நம்மளை ஆளாக்கிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் திரைப்படம் தான் நான் சொல்லுவேன். திரைப்படங்கள்ல வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு காட்சியை வந்து கருப்பா இருக்கிறவங்கள வந்து நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பரவலா சமூகத்துல வந்து எதிரொலிக்குது. ஒரு வித்தியாசமா வெள்ளையா வந்தாக வெள்ளை காக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியமா பாக்குறதுக்கும், இப்படி வந்து இந்த வெள்ளைனாலே மேம்பாடான ஒரு விஷயமா நம்ம நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வசிக்கக்கூடிய, அதாவது அங்க நிலவக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் அவங்களுடைய தோல் நிறமா இருக்கு. குளிர்ச்சியான பகுதிகளில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய தோல் வெள்ளையாகும், வெப்பமண்டல பகுதியில் இருக்கக்கூடியவங்களுடைய தோல் கருப்பாகவும் இருக்கிறது இயல்பு. இதுதான் இயற்கை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இங்க இருக்கக்கூடிய புலி கரடியெல்லாம் கூட வந்து அதனுடைய நிறம் டார்க் நிறத்துல இருக்கு. குளிர்ச்சியான பகுதிகளில் இருக்கக்கூடிய புலி கரடிகள்லாம் கூட வெள்ளையா இருக்கு. இது ஒரு உதாரணமா நம்ம சொல்லலாம். இப்படி அந்தந்த சூழலுக்கு அந்தந்த வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரிதான் நம்மளுடைய உடல் வடிவமைப்பு இருக்கு. இதுக்கு என்னதான் கிரீம் போட்டாலும் சரி அதை வெள்ளையாக்கவே முடியாது. கருப்பா பிறக்கிற குழந்தைய எந்த கிரீம் போட்டோம் அது வெள்ளையாக்க முடியாது. மாறா அது தோல் நோய்க்கு தான் கொண்டு போய்விடும். ரெண்டாவது, அதெல்லாம் போட்டு பெண்களுக்கு வந்து சரி வரல, நிறம் மாறல அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனநோய் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. ரெண்டாவது, ஏசில இருந்தா வெள்ளையாயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடலுடைய வெப்பநிலையில முரண்பாடு ஏற்படும். இது வந்து உடலுக்கு பல பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு காரணமா இருக்கு. இன்னும் வந்து உங்களுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வேறு பகுதியை சேர்ந்த ஒரு தாய்க்கும் சோழ மன்னருக்கும் பிறந்த அந்த குழந்தை பார்க்க வந்து வெள்ளையா இருந்ததுனால சுந்தர சோழன் அப்படிலாம் கூட பேர் இருந்திருக்குது. அப்போ நம்ம நிறத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பெண் அழகா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய துணிச்சல், அவங்களுடைய அறிவு, அவங்க பேசக்கூடிய விதம், இதுதான் வந்து கடைசி வரைக்கும் அழகா இருக்குமே தவிர, நீங்க கிரீம் போட்டு ஒரு மணமேடையில நின்று அந்த போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கலாம், அது ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது. அது ஒரு தற்காலிகமான அழகுன்னே சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் நிறைய திருமணங்களுக்கு போறேங்க. சில நேரங்கள நம்ம சொந்தக்கார பொண்ணா இருக்கும், இல்ல நம்ம ஊர் பொண்ணா கூட இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கல்யாணத்துக்கு போனா அந்த பொண்ணு யாருன்னே தெரியலிங்க, அந்த அளவுக்கு பட்டி பார்த்துருக்குறாங்க. அதோட இயல்பா இருந்தாலே அது அழகா தான் இருக்கும். அதுக்கு ஒரு கோட்டிங் போட்டிருக்காங்க, அதுக்கு மேல ஒரு கோட்டிங் போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு லிப்ஸ்டிக் தடவி இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்றேன், இது வந்து அழகே கிடையாது. இயல்பா முகத்தை கழுவிட்டு நல்ல ஒரு சிகை அலங்காரம் போயிட்டு நிக்கிறதான் உண்மையான அழகு. அதுதான் கடைசி வரைக்கும் வந்து இயல்பான அழகு. இதுக்கு காரணம் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஊடக விளம்பரம், சினிமா மோகம், இதுதான் வந்து பெண்களை அழகு நிலையை நோக்கி தள்ளுது. அங்க போய் என்னென்னமோ பண்றாங்க, இந்த முகம் வெள்ளையாகிறதுக்கு என்னென்னமோ பண்றாங்க. தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய சிந்தனையை வளர்த்துக்குங்க, உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்க வளர்த்துக்குங்க. உடம்பை வந்து நீங்க மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இயல்பு இயல்பா தான் இருக்கும். இயற்கையில எப்படி இருக்கிறோமோ அதுதான் உண்மை. அதை ஏத்துக்கிட்டு நாம நம்முடைய சிந்தனையாலும் நம்முடைய செயல்களாலும் வேறுபட்டு தனித்துவம் நிற்கிறது தான் அழகு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.